மிதுன ராசி காலபுருஷனுக்கு உபயம், சரம் ஸ்திரம் உபயம். அப்ப மிதுன ராசி நேயர்களுக்கு அறிவு கூர்மை, புத்து கூர்மை, ஞான கூர்மை மிக அதிகம் இல்லை, மிக மிக அதிகம், மிக மிக அதிகம், மிக அதிகம் இல்லை, மிக மிக அதிகம். அப்ப மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கும்? கடந்த காலத்தில் உள்ள குரு பயிற்சி, உங்களுடைய ராசிக்கு குரு பன்னெண்டுல இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு குரு பன்னெண்டுல இருக்காரு. அயன சயன போக திருமண உருப்படியா நடந்திருக்கும், குழந்தை பாக்கியம் ஆயிருக்காது. கட்டடம் கட்டியிருப்பீங்க, இன்னும் கொஞ்சம் கட்டடம் பாக்கி இருக்கும். இந்த மாதிரி மெதிய மிகப்பெரிய தொழில் நிறுவனம் சான்று, மிகப்பெரிய தொழில் நிறுவனம் அவருடைய அவருடைய சான்று, இதெல்லாம் வச்சு நம்ம மிதுன ராசிக்கு நம்ம பார்க்கணும். ஏன்னா மிதுன ராசி அறிவு ஜீவி, அறிவு ஜீவதி. எனவேதான் மிதுன ராசிக்கு நம்ம அவ்வளவு மகத்துவம் கொடுக்கிறோம். ஏற்கனவே உங்களுடைய ராசிக்கு தான் குரு வர்றார், உங்களுடைய ராசிக்கு குரு வர்றார். அப்ப குரு வரும்போது இன்னும் எப்படி சிறப்பா இருக்கும்? நிச்சயமாக உங்க ராசிக்கு பன்னெண்டுல தான் போறார். உங்களுடைய ராசிக்கு குரு பன்னெண்டுக்கு பன்னெண்டுல இருக்கிறாரு. உங்களுடைய மிதுன ராசிக்கு குரு பன்னெண்டுல இருக்கிறாரு. பத்து அஞ்சுக்கு மேல உங்க வீட்டுக்கு வந்துடுறாரு, உங்க வீட்டுக்கு வந்துடுறாரு. பத்து அஞ்சுல இருந்து உங்க வீட்டுக்கு வந்துடுறாரு. அப்ப உங்க வீட்டுக்கு வரும்போது எப்படி இருப்பாரு? மிக தெளிவாக, தாம்பிலே தான் கொள்ள மாட்டோம். அறிவுபூர்வமான பையன், அறிவுபூர்வமான பொண்ணு. அப்படி இருந்தா தான் உங்களுக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக கல்வி, யூனிவர்சிட்டி, லைப்ரரியன், மொபைல் போன்ஸு, தபால்காரர், தபால் தந்தி, எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் எல்லாமே சனீஸ்வரனுடைய தாக்கங்கள் இந்த சனி சனி பயிற்சியில மிதுனத்துக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஏன்னா மிதுன ராசிக்கு சனீஸ்வரர் கர்மத்துல இருக்கிறார். கர்மம் என்றால் என்ன? தொழில். கர்மம் என்றால் என்ன? பக்தி. அப்ப பக்தி தொழில் இருக்காரு சனீஸ்வரர். பக்தி தொழில் இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அனைத்து செல்வமும் மிதுனத்துக்கு உண்டு. அனைத்து செல்வமும் மிதுனத்துக்கு உண்டு. கர்மச்சனி, கர்மச்சனி அவர்தான், கர்மச்சனி அவர்தான். எனவே லக்னாதிபதி புதன், முதல் புதன், சுக்கிரன், சூரியன், சனி எல்லாம் நாலு நாலு சேர்ந்திருக்காங்க. நாலாம் பாவத்துல சேர்ந்திருக்காங்க. அப்ப நாலாம் பாவத்துல சேர்ந்திருக்கும் போது எவ்வளவு கிரிப்னஸா இருப்பாங்க பாருங்க, எவ்வளவு கிரிப்னஸா இருப்பாங்க பாருங்க. ஆனா அது முறை இல்லை. அவங்கவுங்க வேலையை செய்யணும் சார், அவங்க வேலையை செய்யணும். காலையில எழுந்துட்டா அப்பாவை காலையில எடுத்துட்டு போயிட்டா மண் வெட்டி எடுத்துட்டு போயிட்டா என்ன பண்ணுவாரு? யாரு பிரதி உதவி கேட்க மாட்டாங்க. அப்போ பிரதி உதவி கேட்க மாட்டாங்கன்னா அப்ப எப்படிப்பட்ட மனநிலையில இருந்திருப்பார்?
எப்படிப்பட்ட மனநிலை இருந்திருப்பார், இதுதான் முக்கியம். அந்த மாதிரி நேரத்துல நிச்சயமாக மிதுனராசி நேயர்களுக்கு ஒரு மகத்தான காலமாக கர்மாதிபதி சனி பயிற்சி அவருக்கு பத்தாம் இடத்துக்கு வர்றதுனால இனிமேல் இழந்த தொழில், இழப்பீடு செய்த பொருள் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கும். மதுரை எம்பதி, வடக்கு வெளி வீதியில மதுரை எம்பதி, மதுரையில எந்த தெய்வத்தை விபூதி விநாயகர், அதே மாதிரி விபூதி விநாயகர், திருப்புனவாசல், திருப்புவனம், பக்கத்துல ராமேஸ்வரம் போட்டுல திருப்புனவாசல், திருப்புவனம், திருப்புவனம் காசிக்கு வீசம் அதிகம். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா திலகோமம் பண்ணி அங்கே பூர்வம் எல்லாத்துக்கும் நல்லா பண்றாங்க, எல்லாத்துக்கும் நல்லா பண்றாங்க. அமாவாசை காலங்கள்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமா பண்றாங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி மிக நன்மையை பயக்குங்கிற மாற்று கருத்து அல்ல.